காளி எப்படிப்பட்டவ? ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பாசக்காரிங்க, அவ்வளவுதான். இந்த ஒரு வார்த்தை போதும். இந்த ஒரு வார்த்தை அந்த தாயை பத்தின எல்லா உள்ளந்தலையிலிருந்து உச்சங்கால் வரைய சொல்லணும் அப்படின்னா பாசக்காரி, அவ்வளவுதான். அன்புக்கு எப்படி சொல்றது, அன்புக்குன்னு ஒரு எல்லை இருக்கும் பாத்தீங்களா? எல்லையே இல்லாத அன்பை பாசத்தை அள்ளி இறைக்கிற தாய் தான் தாய் பாசக்காரி காளி. சரிங்க, காளி அம்மா, காளி அம்மன், காளியாத்தா, பத்ரகாளி. சரிங்க, காளியை ஏன் பாசக்காரின்னு சொல்றாங்க? ஏங்க எல்லா தெய்வம் தாங்க பாசத்துல இருக்கு. பாசம் இல்லாத தெய்வம் யாருங்க இருக்கா? எல்லா சாமியும் பாசக்கார தெய்வம் தானேங்க. இது ஏங்க காளியை மட்டும் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, எல்லா தெய்வங்களுக்கும் மேல பாசத்தை அள்ளி இறைக்கிற தாய் தாங்க காளி, காளி அம்மா. சரி, ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஊரையே கட்டி எப்படி சொல்றது அப்படின்னா, ஆணை விட பெண்ணுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா பாசத்தை அள்ளி இறைக்கிற குணம் அதிகம். ஆண்கள் யாரும் தவறா எடுக்கக்கூடாது. அந்த பெண்கள்னு பெருமையா சொல்றது நம்ம பெற்ற தாயையும் தான், பெற்ற பிள்ளையும் தான். அப்ப ஏன் பெண்களை சொல்றோம் அப்படின்னா, இயற்கையிலே அந்த குணம் பாசம்ங்கிற ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா எதுக்கும் அவங்க வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, எதுக்கும் அவங்க பாசத்துக்கு அடிபணிஞ்சிருவாங்க. அப்பேற்பட்ட அந்த வல்லமைய எல்லா மக்களுக்கும் அள்ளி இறைக்கிற சக்தி யார்கிட்ட இருக்கும்னா அந்த தாய் காளிட்டு தான் இருக்கும். நல்ல ஒரு கோபக்கார பிள்ளைய கூட கூட்டு போய் தாய் காளிட்ட போய் நிப்பாட்டி அந்த தாயோட அனுகிரகம் அந்த பிள்ளைக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த பிள்ளை கோபக்காரியோட குணத்தை மாத்தி பாசக்காரியா மாத்தி விட்டுரும். ஆனா எந்த அளவு பாசம் இருக்கோ அந்த அளவு கோபம், ஆக்ரோஷம், சீற்றம் இருக்கும். அதுக்கு மேல இருக்கும். உலகத்தையே அழிக்கும் அளவுக்கு சீற்றத்தையும் அந்த தாய் காளிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா நல்லவங்களுக்கு கோபம் அதிகமா வரும் வரும்பாங்க. அப்ப பாசம் ஒன்றை மட்டுமே, அன்பு ஒன்றை மட்டுமே வச்சு வேற எதுவுமே வேணாம் அப்படின்னு இருக்கிற அந்த தாய் காளிக்கு துரோகம், அதே சமயம் வேற மாதிரியான ஒரு சில செயல்பாடுகள் அந்த தாய்க்கு எதிராக நடந்துச்சு அப்படின்னா பத்ரகாளியை தான் அந்த அவதாரம் பத்ரகாளிம்பாங்க. பத்ரகாளி யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, அந்த ஆதி சிவனை தவிர. அந்த ஆதி சிவனாலேயே கட்டுப்படுத்த முடியல. தன்னை தன்னுடைய தன்னை பூமியா மாத்தி, தன்னுடைய நிலமா, தன்னுடைய தேகத்தை நிலமா மாத்தி அதை மிதிக்க வச்சு அந்த தாயோட சீற்றத்தை கட்டுப்படுத்தினது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தாய் ஏன் அந்த அளவு எப்படிப்பட்டவங்கிற ஒரே வார்த்தையில நான் மறுபடி மறுபடியும் நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, பாசம், அன்பு, கருணை. எப்படி சொல்றது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தாய் காளியை பத்தி. ஏங்க, என் பிள்ளை எதிரியாக இருந்தாலும் குலகாரனா இருந்தாலும் அவன் பக்கம் நீதி இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைய தூக்கி தலையில வைக்கிற தெய்வங்க தாய் காளி. அப்பேற்பட்ட தெய்வத்தை நாம எப்படி சொல்றது அப்படின்னா, சரியான வழியில அந்த தெய்வ சக்தியை நாம கொண்டு நினைச்சு போகணும். ஒரு சில எல்லைகள்ல, ஒரு சில இடங்கள்ல அந்த தாயோட அந்த சக்திய சரியா பிரயோகிக்க தவறிடுவாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எப்படிப்பட்டவள்? ஒரே வார்த்தை பாசக்காரின்னு சொல்லிட்டேன். இது இல்லாம அதுக்கு என்னங்க எடுத்துக்காட்டு, ஒரு சில உதாரணம் சொல்லுங்க. பாசக்காரின்னு சொன்னா போதுமா, நாங்க எப்படி நம்புறது அப்படின்னா, நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு பதிவுல சொன்னேன். எப்படி சொன்னேன் அப்படின்னா, கோமனாண்டிய கூட கோடீஸ்வரன் ஆக்கிறது. எப்படி சொல்றது, எதுவுமே இல்லாதவரை கூட எல்லாம் இருக்கிறவரா மாத்துறது அப்படின்னா இந்த தாயோட அருட்பார்வை கிடைச்சிச்சுன்னா மாறிடும். அதுக்கு என்ன வேணும்? உண்மை, சத்தியம், நீதி, நேர்மை, இதுதான் இருக்கணும். இது இருந்தா எப்படி சொல்றது, கோமனாண்டிய கூட கோடீஸ்வரனா மாத்தி கொடுத்துறாரு தாம் பிள்ளையாக இருந்தா. ஏங்க எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க, யாருக்கும் தன்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த தாய் காளிக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவு அந்த அளவு ஒரு பொக்கிஷமா தான் தாய் போல அப்படியே அதை பாதுகாத்து தடவி அப்படியே அழகா அவங்கள கொண்டு வந்துருவாங்க. அதுலயே அவங்க வாழ்க்கையவே இந்த காளிக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன்டா அப்படின்னு மாதிரி அர்ப்பணிச்சிருவாங்க. காளிக்காக எதையும் செய்வாங்க. அந்த தாய் காளி நாவுல நின்று அருள்வாக்கு சொல்லுச்சு அப்படின்னா சனா வரிசை கட்டி நிற்கும். சனா எப்படி சொல்றது, அந்த காலத்துலலாம் எப்படி சொல்றது, அந்த காளி வந்து ஆடுற சாமியாடிகள்லாம் நீங்க பார்க்கணுமே, நூற்றுக்கு நூறு சதவிகிதம் காளியா நிக்குங்க. காளியா நிற்கும். யாரு? அந்த தெய்வத்தை ஆடுற பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். அப்படி அந்த அளவு அருள்வாக்கு கேட்க காளிகிட்ட ஓடோடி வருவாங்க, ஓடோடி வருவாங்க. அதனாலதான் சொல்றேன், காளி எப்படிப்பட்ட தெய்வம் அப்படின்னா அன்பானவள், அதிகாரம் மிக்கவள், பாசத்தை பாசத்தை எப்படி அள்ளி அள்ளி இறைக்கிற அச்சய பாத்திரம், இறைச்சி இறைக்கிற கிணறுங்க காளி. இறைக்கிற கிணறு அப்படின்னா பாசத்தை, அதாவது ஒரு தீவினை வருது அப்படின்னா அந்த தீவினையை எதிர்த்து அடிச்சு அதை பஸ்பமாக்கி அதை திருப்பி எதிர்த்து அவங்களுக்கு யார் தீவினை செஞ்சாங்களோ அவங்களுக்கே திருப்பி கொடுக்கிற வல்லமை பெற்ற தெய்வம் தாய். தாய் காளிகிட்ட இருக்கிறவங்களாம் ஒரே ஒரு விஷயம்தான், ஆணவதற்கு இருக்கக்கூடாது, அதிகாரம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது. அப்படி இல்லையா உங்களை தலையில வைக்க அந்த தாய். நீங்க அந்த தாயை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, உங்களை பார்த்துக்கிறோம். உங்களை உங்க பிள்ளை போல உங்க தாய் போல அழகா பார்த்துக்கிறோங்க. அப்பேற்பட்ட தெய்வம் அந்த பாசக்கார தெய்வம் தாய் காளி. அதாவதுங்க அவதாரங்கள் நிறையாங்க. எல்லா எல்லைகள்லையும் ஒரு பெண்ணுக்கு எப்படி தன் குடும்பத்தை ஒரு பெண் நிர்ணயிக்கிறாளோ, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த குடும்பத்தை அழகா வழி நடத்தி அழகாக கொண்டணைச்சு வர்றாளோ, அதே மாதிரி இந்த உலகத்தை கொண்டணைச்சு வர்ற பெரும் தெய்வம் தாய் காளி. காளி இல்லாத கிராமங்களே இருக்காதுங்க. எல்லா எல்லைகள்லையும் அந்த தாய் காளியை நம்ம பார்க்கலாம், காவல் தெய்வமா பார்க்கலாம். அந்த தாய் எப்படி சொல்றது அப்படின்னா, முந்தி தன்னுடைய மார்புல போட்ட சேலைய கூட அந்த இடத்துல கட்டி வலிய மறிச்சு தீவினைகள் வந்துச்சுன்னா அதை உள்ள விடாம குடும்பத்துல இருக்க எல்லா மக்களையும் எல்லையையும் காத்து நிற்கிற தெய்வங்க. பசி பசியெல்லாம் எவ்வளவு கொடுத்தாலும் அந்த தாய்க்கு பசி தீராது. லட்சக்கணக்கில் ஆயிரம் லட்சக்கணக்கில் கெடாவை கொடுத்தாலும் வெட்டினாலும் அந்த அளவு பசி தீராது. அவ்வளவு அசைவத்தை விரும்பி ஏற்கிற அவதாரம் தாய் பத்ரகாளி அம்மன். அதனால தாய் காளியை வணங்குறவங்கெல்லாம் அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. மலை மாதிரிங்க அந்த அம்மா, மலை மாதிரி. எப்படி மலை இருக்கு அப்படின்னா அந்த மலைக்குள்ள நான் இருக்கேன், கீழே இருக்கேன், மேலே இருக்கேன்னா அந்த மலை இருக்குல்ல, அந்த மலை தான் தாய் காளி. அவ்வளவு சீக்கிரம் நம்மளை நெருங்கிட முடியாது, அப்படி பார்த்துக்கிறோம். இயற்கையாகவும் ஐம்பூதங்களாகவும் ஐவகை நிலங்களாகவும் எதது எந்தெந்த அவதாரம் எடுத்து எப்படி எப்படி காக்கணுமோ அப்படி எப்படி காத்து நிற்கிறோம். யாரெல்லாம் அந்த தெய்வத்தை வணங்கி வர்ற சனங்களை கோடிசனம் இருக்குங்க தாய் காளிக்கு. ஆஹ் எப்படி சொல்றது, அவ அவர்களுடைய பக்தர்களா கோடிசனம். ஏங்க தன்னுடைய தாய்க்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சு திருமணம் ஆசை பாசம் பேரா எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் கொடுத்த சனம் எவ்வளவோ பேர் இருக்காங்க. எத்தனையோ பூசாரி பெருமக்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் போற்ற போற்றப்படக்கூடியவர்கள். அவர்கள்லாம் காலத்துக்கும் போற்றப்படக்கூடியவர்கள். ஆசை வந்து எப்படி சொல்றது, மனுஷனுக்கு ஆசைங்கிறது கட்டுப்படுத்தவே முடியாது. அதை கூட அந்த தாய்க்காக விட்டு வர்றது காரணம் என்ன தெரியுமா? அந்த அம்மா கொடுக்குற அன்பு, பாசம், கருணை தான். அதனால இந்த பதிவுல மறுபடியும் சொல்றேன், காளி எப்படிப்பட்டவள் அப்படின்னா ஒரே வரி, பாசக்காரி. அன்பான அன்பை கொடுத்தா அந்த தாயை நம்ம எதையும் சாதிச்சிடலாம், எதையும் வாங்கிடலாம். அதே சமயம் எந்த அளவு பாசம் இருக்கோ அந்த அளவு நூறு மடங்கு ஆக்ரோசக்காரி, சீற்றக்காரி, அதர்மங்களுக்கு எதிராக. அதனால இந்த தாய் இந்த கணத்துல தாய் காளியம்மனை பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை எல்லா காளியம்மனை வணங்கும், பத்ரகாளியை வணங்கும், தன் தாயாக நினைக்கும் அன்பர்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம் என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.